இந்த மாதிரி சாஃப்டாக வேக வச்சு செஞ்சீங்கன்னா எந்த வயதினராக இருந்தாலும் அவங்களால சாப்பிட முடியும். வாய்வு தொல்லையோ வயிற்று உப்புசமோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு பிறகோ இல்லைன்னா முன்னாலேயோ கட்டாயமாக ஒரு நார்ச்சத்து இருக்கிற ஒரு உணவை சாப்பிடுங்க. poongaatru நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மல்லிகா பத்ரிநாத். உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தைப்பொங்கல், தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த தை மாதம் அறுவடை திருநாளை வந்து நம்ம கொண்டாடுறது பழக்கமாக வச்சுருக்கோம். உலகம் பூரா வந்து நிறைய கண்ட்ரியில் வந்து இயற்கையை நம்ம thank பண்ணுற மாதிரி நிறைய விழாக்கள் இருக்குங்க. நம்ம நாட்டில் வந்து ரொம்ப தாட்ஃபுல்லாக அந்த காலத்துலேருந்தே நம்ம கொடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம வணங்குற இயற்கையை நாம் நன்றி சொல்லும் விதமாக அமைந்த இந்த பண்டிகை. இந்த பண்டிகையை முன்னிட்டு எப்பவும் பார்த்திங்கன்னா போகியில் வந்து பண்ணுற ரெசிபிஸ் வேறு, பொங்கல் அப்போ பார்த்திங்கன்னா பானை வச்சுட்டு பொங்கல் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து போகிக்காக எப்போவும் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதெல்லாம் பண்ணாமல் ஒரு சுண்டல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுண்டல் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுண்டல் வந்து ப்ரௌன் சன்னா சுண்டல். இது எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. இங்கே வந்து ப்ரௌன் நிற கொண்ட கடலை இது வேக வச்சு வச்சுருக்கேங்க. இது எப்படி வேக வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தொட்டாலே நல்லா சாஃப்டாக இருக்கணும். இந்த அளவுக்கு வேகணும். முதல் நாள் ராத்திரியே ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் அந்த தண்ணியை வடிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றிட்டு ப்ரெஷர் குக்கரில் இது வந்து வேகிறதுக்கு கிட்டத்தட்ட 25 நிமிஷம் ஆகும். வெயிட் வச்ச பிறகு 25 நிமிஷம் வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணுங்கள். விசில் சவுண்டு கணக்கு வைக்க வேண்டாம். இந்த மாதிரி சாஃப்டாக வந்தால் தான் நம்மளுக்கு சுலபமாக ஜீரணமாகும். இதுக்கு தேவையான மற்ற பொருட்கள் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல், கருவேப்பிலை, மாங்காய் துருவல், கொத்தமல்லி தழை, இடித்த நெல்லிக்காய், இஞ்சி, பச்சை மிளகாய், தாளிப்பதற்கு கடுகு, சீரகம், இது உப்பு, பெருங்காயத்தூள், தேவையான அளவு எண்ணெய். இப்போ இதுக்கு வந்து நான் அரைச்சி தான் சேர்ப்பேங்க. அரைக்கிறதுக்கு ஏன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் வந்து தனியாக அப்படியே போட்டோம்னாக்க எடுத்து போட்டுருவாங்க. அட்லீஸ்ட் கொத்தமல்லி கொஞ்சமாக தான் போடுவோம், அரைச்சா கொஞ்சம் கூடுதலாக போடலாம். கருவேப்பிலை வந்து நம்ம தாளிக்கிறதுல போட்டாக்கா எடுத்து போட்டுருவாங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சிட்டாக்கா நமக்கு தேவையான சத்துக்கள் எல்லாம் இதுலேயே கிடச்சிடும். இப்போ இது வந்து ஒரு அங்குல துண்டு இஞ்சி, பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி, இது வந்து நெல்லிக்காயும் மஞ்சத்தூளும் வெந்தயமும் சேர்த்து இடித்து வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக உப்பும் போட்டிருக்கேன். இதோட கொத்தமல்லி தழை, இது கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி கொண்டாந்துடலாம். இந்த மாதிரி ஏக்கி எடுத்துட்டா நம்ம தாளிக்கிறப்பில் போடுறப்போ அதோட நல்லா கலந்துரும். பொதுவாக சுண்டலுக்கு தாளிக்கிறதுங்க ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டால் போதுமானதுங்க, அதிகம் தேவையில்லை. இப்போ இதில் முதல்ல கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து அந்த கொழுப்பை நம்மளுக்கு ஜீரணிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதோட ஜீரணத்துக்கு சீரகம், இதோட பெருங்காயத்தூளும் நம்மளுக்கு சுலபமாக ஜீரணமாகறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாசனைக்கு இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை, இதோட வேக வச்சு வச்சுருக்கிற இந்த சுண்டல் சேர்த்துக்கலாம்.
சுண்டலை வந்து அதிக நேரம் ஃப்ரை பண்ணக்கூடாதுங்க. அதே நேரம் உப்பு போட்டு நான் வேக வைக்க மாட்டேன். உப்பு போட்டு வேக வச்சா கொஞ்சம் ஹார்டாகிடும் மேல் தோல். கடைசியாக உப்பு போட்டால் தான் சுண்டலுக்கு பரவாயில்ல. இப்போ இந்த அரைச்ச விழுதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த அரைக்கிறதுல கொஞ்சம் மாங்காய் போட்டுட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் மாங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. இப்போ நெல்லிக்காயினுடைய எல்லா சுவையும் சேர்ந்தது, 6 சுவையும் சேர்ந்தது நெல்லிக்காய், அதுவும் சேருது. இந்த நெல்லிக்காய் இடிச்சப்ப வெந்தயம் போட்டிருக்கேன், அந்த வெந்தயத்தினுடைய சுவையும் சேருது. பொதுவாக சுண்டல் பார்த்தீங்கன்னா சூடானா போதுங்க, அதிக நேரம் ஃப்ரை பண்ண வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஹாஃப் கப்பு போட்டிருக்கேங்க, அரை அழாக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கடைசியாக நான் சேர்க்க போகிறது கொஞ்சம் மாங்காய் துருவல், கொஞ்சம் டெக்கரேஷனுக்கு மேலே வச்சுக்கலாங்க. கொஞ்சம் இதில் போட்டு கலந்துடலாம். அதே மாதிரி தேங்காய் துருவல். இது தேங்காய் வந்து போடாமையும் செய்யலாங்க, ஆனால் தேங்காய் துருவல் போட்டால் இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையை கொடுக்கும். தேங்காய் எப்பவுமே நம்ம பச்சையாக தானே சேர்க்குறோம். இந்த லாஸ்ட்டில் ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் கொத்தமல்லி தழை கடைசியாக போட்டுக்கலாம். அரைச்சிருந்தாலும் கொஞ்சம் மேலே போட்டால் நல்லாயிருக்கும். ஒரு சுவையான ஆரோக்கியம் தரும் சுண்டல் ரெடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். மிக சுவையான இந்த சுண்டல் ரெடி ஆயிடுச்சு, ப்ரௌன் சன்னா சுண்டல். மிக சுவையான ப்ரௌன் சன்னா சுண்டல் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து வேக வைக்கிற முறை ரொம்ப முக்கியங்க. நைட்டு ஊற வச்சிங்கனாக்க அந்த ஊற வைக்கிறப்போ அதில் வந்து ஒரு ட்ரிப்சின் இன்ஹிபிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது வந்து நம்ம வயிற்றுல சுரக்கிற ஒரு ஜீரண நீர் ட்ரிப்சின். இந்த மாதிரி ஒரு சன்னாலேருந்து புரதம் நிறைய இருக்கிறதுல வந்து ட்ரிப்சின் இன்ஹிபிட்டர்ஸ் இருக்கிறப்போ ஒரு சிலருக்கு வந்து ஜீரணமாகாது. அதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து நம்ம ஊற வச்ச தண்ணியை மாற்றிட்டு அது வந்து தண்ணியில் வந்து அது டிசால்வ் ஆகிடுங்க. வேறு தண்ணியை ஊற்றிட்டு ஃப்ரெஷ் வாட்டர் ஊற்றிட்டு வேக வைக்கணும். வேக வச்ச தண்ணியை வடிச்சிடும். அடுத்ததாக வந்து நம்மளுக்கு ஜீரணம் ஆகிறதுக்கு நம்ம நல்லா சாஃப்டாக வேகணும். மேல் தோல் வெடிக்கிற அளவுக்கு நம்ம கை தொட்டால் சாஃப்டாக இருக்கணும், அந்த அளவுக்கு வேக வைக்கணும். அதுவும் ரொம்ப முக்கியம். இதோடு நம்மளுக்கு வந்து ஜீரணத்துக்குன்னு சொல்லிட்டு நான் சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா சீரகம், இஞ்சி, அதோடு வந்து பெருங்காயம். இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து இந்த புரதச்சத்து வந்து சுலபமாக ஜீரணமாகறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாய்வு தொல்லையோ வயிற்று உப்புசமோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்து இஞ்சி வேறு சேர்க்குறோம். அந்த இஞ்சி வந்து எந்த சுண்டலாக இருந்தாலும் சேர்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோ நல்லது. பொதுவாக நம்ம வந்து வயசானவங்க பார்த்தீங்கன்னா ஐயோ சுண்டலா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களால வந்து மென்று சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. இந்த மாதிரி சாஃப்டாக வேக வச்சு செஞ்சீங்கன்னா எந்த வயதினராக இருந்தாலும் அவங்களால சாப்பிட முடியும். ஏன்னா ஒரு சிலர் வந்து அந்த கெட்டியாக வேக வச்சாதான் அப்படி இருக்கும். இந்த மாதிரி சுண்டல் செஞ்சு பாருங்க. நான் அதில் வந்து நெல்லிக்காய் சேர்த்துருக்கேன், வெந்தயம் சேர்த்துருக்கேன், எல்லாமே சேர்த்துருக்கேன். யாருக்குமே வந்து அஜீரணம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வராது, வாய்வு தொல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமே வராது. சின்ன சின்ன விஷயங்கள் தான் நம்ம கவனத்தில் வச்சுக்கிட்டோம்னாக்கா எந்த மாதிரி சமைக்கணும், எந்தெந்த சுவையை ஒன்று சேர்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்ப என்ன சொல்கிறது, ஆரோக்கியத்துக்கு உகந்தது. இதில் வந்து நம்ம புதினா கூட சேர்க்கலாங்க. அரைக்கிறப்ப புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணுமே சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். மாங்காய் துண்டை கூட அதிலேயே போட்டு அரைக்கலாம், அது கூட நல்லாயிருக்கும். ஒரு ஒரு தடவையும் கொஞ்சம் சின்ன சின்ன வேரியேஷன் பண்ணிவிட்டு நம்ம பண்ணோம்னாக்க விதவிதமான சுவையில் ரொம்ப டேஸ்டியாக வந்து நம்ம சுண்டலை கொடுக்க முடியும். நிறைய சுண்டல் வகைகள் வந்து சாப்பிட்ணும். ஏன்னா வந்து வெஜிடேரியனுக்கு வந்து புரோட்டீன் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கிடைக்கிறப்போ கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீல் இப்போ நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. அதுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தவறாமல் சுண்டல் செஞ்சு சாப்பிடுங்க. அந்த சுண்டலை வந்து நம்ம வந்து வேக வச்சுட்டு குழம்புல கூட போடலாம். அந்த குழம்புல இருந்தும் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சேலட் மாதிரி ஸ்ப்ரவுட் பண்ணிவிட்டு சேலட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். எப்படி செஞ்சாலும் நம்மளுக்கு வந்து அந்த ஹோல் லெக்யூம்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த முழு பயறு வகைகள், அதாவது எல்லா விதமான சுண்டல் வகைகளையும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நார்ச்சத்து. அந்த நார்ச்சத்து அப்படிங்கிறது சால்யூபிள் ஃபைபர், இன்சால்யூபிள் ஃபைபர் ரெண்டுமே இருக்கும். அதாவது கரையும் தன்மை இருக்கும் நார்ச்சத்து, கரையும் தன்மை இல்லாத நார்ச்சத்து, இது ரெண்டுமே நம்மளுக்கு தேவை. கட் ஹெல்த்தி. கரையும் தன்மை இல்லாத நார்ச்சத்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலிங் ஆஃப் ஒரு ஃபுல்னஸ், ஒரு சட்டைட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு வந்து கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிறைய நிறையும் தன்மை கொடுக்கும். ப்ளஸ் வந்து நம்ம இந்த கட்டில் போகிறப்ப, அதாவது நம்ம சிறுகுடல் பெருங்குடலில் போகிறப்ப அதிகமான நார்ச்சத்து இருக்க உணவு போயிடுச்சுனாக்க, ஆல்ரெடி நம்ம வந்து கொழுப்பு மிகுந்த பதார்த்தங்கள் சாப்பிட்ருந்தோம்னாக்க அந்த சிறுகுடலில் வந்து வில்லை அப்படின்னு இருக்கும். அந்த வில்லையில் வந்து இந்த கொழுப்பெல்லாம் போய் அப்படியே படிஞ்சிருக்கும். அந்த கொழுப்பை வந்து இந்த மாதிரி நார்ச்சத்து இருக்கிற உணவு சாப்பிட்றப்ப அது மேலே அப்படியே தள்ளிக்கிட்டே போகிறப்போ ஒரு ப்ரஷ் மாதிரி அந்த கொழுப்பை வந்து சேர்த்து வெளியில் தள்ளிடும். எப்போவுமே நீங்கள் வந்து டயட் கான்ஷியஸாக இருந்தீங்கன்னா ஒரு ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவன் டயபெட்டிஸாக இருந்தால் கூட ஸ்வீட் சாப்பிட்றதுக்கு பிறகோ இல்லைன்னா முன்னாலேயோ கட்டாயமாக ஒரு நார்ச்சத்து இருக்கிற ஒரு உணவை சாப்பிடுங்க. இல்லை அதுக்கப்புறமாவும் சாப்பிடுங்க. அப்போ நம்மளுக்கு வந்து அது உடனடியாக நம்மளுக்கு வந்து ரத்தத்தில் குளுக்கோஸை ஏற்றாமல் இதில் இருக்கிற நார்ச்சத்து வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக அந்த குளுக்கோஸை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டாக்க எந்த ரெசிபி வேணாலும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாங்க. எல்லோருமே ஆரோக்கியமாக இருக்க முடியும். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.